Kattu Paya Sir Intha Kaali படத்தினுடைய பாராட்டு விழா நிகழ்விலே பங்கேற்று பெருமை சேர்த்திருக்கிற எங்களினுடைய வணக்கத்திற்குரிய ஐயா தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் ராஜன் அவர்களே, என்னுடைய ஆருயிர் இளவல் இயக்குனர் அமீர் அவர்களே, என் அன்பு சகோதரர் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தலைவர் சுபாஷ் அவர்களே, என் பாசத்திற்குரிய சகோதரர் இயக்குனர் நடிகர் மாரிமுத்து அவர்களே, படத்தினுடைய இயக்குனர் என் அன்பு சகோதரன் யுரேகா அவர்களே, என் பாசத்திற்குரிய தம்பி கூல் சுரேஷ் அவர்களே, விழாவின் நாயகனாக இருக்கிற என் இனிய இளவல் ஜெய்வந்த் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னின்று ஒருங்கிணைத்து அழகுற நடத்தி கொண்டிருக்கிற நவீன் நுண்கலை மன்றத்தினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, அரங்கிலே நிறைத்து அமர்ந்திருக்கிற எனது அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். என்னுடைய தம்பி அமீர் அவர்கள் குறிப்பிட்டது போல, ஒரு படம் வெற்றி பெற்றது என்ற செய்தியை கேட்பதும் ஒருவர் இன்னொருவரை பாராட்டுகிறார்கள் என்ற செய்தியை கேட்பதும் அரிதாகி போனது. பெரியவர் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் சொல்கிறார்கள், மனிதனுக்கு என்ன இருக்கு? பிறக்கும்போது தாலாட்டு, இறக்கும்போது ஒப்பாரி. இது இரண்டுக்கு இடையிலே மனிதனுக்கு இருப்பது ஒன்றே ஒன்றுதான், பாராட்டு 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 என்று சொல்றார். இயன்றவரை பிறருக்கு நாம் கொடுக்க வேண்டியது பாராட்டுக்கள் தான். ஒரு மனிதனுக்கு முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது, அது தட்டி கொடுப்பது என்கிறார். அதிகபட்சமாக ஒரு மனிதனுக்கு நீ செய்ய வேண்டிய உதவி என்று ஒன்று இருக்குமானால் அது அவனுக்கு நம்பிக்கையை கொடுப்பதுதான் என்கிறார். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு படம் ஆரம்பித்தா இதெல்லாம் ஓடுமா? ஒருத்தர் நடிக்க வந்தால் இதெல்லாம் விளங்குவானா? இப்படியான எண்ணம் கொண்டவர்கள் நிறைந்து போய்விட்டார்கள். இங்கே என் தம்பி யுரேகா அவர்கள் பேசும்போது, என்னுடைய மதிப்பிற்குரிய பெரியவர் ஐயா ராஜன் அவர்கள்லாம் பேசும்போது முதலமைச்சர் என்று சொன்னாங்க. நான் என் தம்பி அமீர்கிட்ட காதுகிட்ட சொன்னேன், முன்னாடிலாம் அந்த முதலமைச்சர் அப்படின்னா நமக்கு பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, இதெல்லாம் ஞாபகம் வரும். இப்போல்லாம் அந்த வார்த்தை கேட்டால் சிரிப்பு வருது, அடக்க முடியாத சிரிப்பு வருது. முதலமைச்சர் ஆமியாது. ஏன்னா அது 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 ஒன்றத்துக்கு உதவாத ஒன்று ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் போய் பிரதமரை சந்திச்சுட்டு வந்து எல்லா நலத்திட்டத்தையும் நிறைவேற்றி தர்றதா சொல்லிட்டார் அப்படின்னு. முதலமைச்சர் நீங்களா வராங்க, இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதில் என்னன்னா, இசை நாற்காலி போட்டி நடக்கும், இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு நாற்காலி இருக்கும், 10 பேர் சுற்றி வருவான் அந்த நாற்காலியில் உட்கார. அப்படி ஒரு முதலமைச்சர் பதவி தான் இருக்குது தமிழ்நாட்டில். 1000 பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் நாம் விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். எல்லாரும் இடிச்சிட்டு செத்த பிறகு அந்த நாற்காலி காலியாக இருக்கும். அதில் போய் இங்கே பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். என் தம்பி அமீர் குறிப்பிட்டு சொன்ன மாதிரி தலைவன் என்பவன் யார் என்பதே தெரியல. தொலைக்காட்சியில் ஒவ்வொருத்தரும் பேசுகிறத பார்த்தாலே நமக்கு ரொம்ப மன வலியாக இருக்குது. தலைவர் படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா, தலைவரை கை கொடுத்துருக்கீங்களா, தலைவரோட நின்று படம் எடுத்திருக்கீங்களா, தலைவரோட பேசிட்டீங்களா? தலைவன்னா யாரு முதல்ல சொல்லு. மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன். மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளன். இங்கே புரட்சிங்கிற பேரும் எல்லாருக்கும் எழுதி போட்டுக்கிறாங்க, தலைவங்கிற பேரையும் எல்லாருக்கும் போட்டுக்கிறாங்க. தலைவன் என்பவன் தலையில் கிரீடம் சுமப்பவன் அல்ல என் அன்பு சொந்தங்களே, தழும்புகளை தாங்குகிறவன் அவன் தான் தலைவன்.
தலைவன் என்பவன் அடக்கி ஆள்பவன் அல்ல, எல்லோரையும் அரவணைத்து வாழ்பவன், அவன்தான் தலைவன். தலைவன் என்பவன் தண்ணீரில் தன்னை கரைத்து நீருக்கு சுவை கொடுக்கும் உப்பை போல இருக்க வேண்டும்ங்கிறான். தலைவன் என்பவன் தன்னையே எரித்து கொண்டு உலகிற்கு ஒளியை கொடுக்கும் மெழுகுவர்த்தி போல இருக்கணுங்கிறான். இங்க அப்படிப்பட்ட தலைவன் யாராவது இருந்தா காட்டுங்க. மரக்கண்டு கொடுக்குறோம், அது பார்க்க இது மரக்கண்டு ஒன்று நம்ம விளங்கணும். இது மனிதர்களுக்கான உலகம் இல்லை. பரிணாம வளர்ச்சியில் கடைசியாக வந்த விலங்கு மனிதன். கொஞ்சம் நாகரிகத்தில் சமூக விலங்காக மாறி இருக்கான். பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான உயிர்களின் உலகம் இது. ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கு. அது இல்லாமல் வாழ முடியாது. அதை விளங்கணும் நம்ம. இது மரந்தானேன்னு நினைக்கிறோம். கவிப்பேரரசு வைரமுத்தவர்கள் எழுதிய மரம் என்கிற அந்த கவிதை என்பது உலகத்திற்கு பொதுவான ஒரு வேதம். அதை படித்து பார்க்கணும், நீங்கள் ஒவ்வொருத்தரும் கேட்கணும். மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துவிடும். மரங்கள் இல்லாத மனிதர்கள் வாழவே முடியாது. எந்த உயிரினமும் வாழ முடியாது. நீங்கள் ஒன்றே ஒன்று சார்ந்திருக்கு சொன்னால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். இந்த வேப்ப மரம் இருக்குது. இந்த வேப்ப மரம் பல ஆயிரக்கணக்கில் காய் காய்ச்சி பூ பூத்து காய் காய்ச்சி பழுத்து விழும், விதை விழும். ஒரு விதை கூட முளைக்காது. அந்த மரத்துக்கு கீழே பல ஆயிரக்கணக்கில் பழங்கள் பழுத்து விழும், அந்த விதை முளைக்காது. அப்போ எப்போ முளைக்கும்? மைனாவோ காக்கையோ வவ்வாலோ தனக்கு உணவாக அதை சாப்பிட்டு என்றைக்கு கழிவாக போடுதோ அப்போதான் அது முளைக்கிற திறனையே பெறுது. பறவைகளின் உடலுக்குள் போய் அது ஒரு வேதி மாற்றத்தை பெற்று முளைக்கிற திறனை பெறுது. இது உயிரியல். இதை கற்பிக்கிறது இல்லை, பாடத்தில் இது இல்லை, நம்ம படிக்கிறது இல்லை, சொல்லிக் கொடுக்கறதும் இல்லை. அரசியல் மேடையில் நாங்களும் இதை பல தடவை பேசி பார்த்தோம். என்னடா ஓட்டு கேட்காம எதை எதை பேசிட்டு இருக்கிறாங்கண்ணா. <laughs> ஏப்பா இதெல்லாம் இல்லைன்னா நீ செத்து போயிடுவாய்ப்பா. நான் சொன்னேன், எல்லாரும் சிரிச்சாங்க. காக்கை செத்தா உனக்கு என்ன நினைக்கிற? காக்கை செத்தால் நீ செத்து போயிடுவ. உயிர் பெருக்கம் இருக்காது. வேப்ப மரம் முளைக்காது, ஆலமரம் இருக்காது, அரச மரம் இருக்காது. மரங்களில் 24 மணி நேரமும் மூச்சுக்காற்றை ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய மரங்கள் ஆலமரமும் அரச மரம் தான்.
துளசியை வீட்டில் வளர்ப்பது என்பது பக்திக்கு அல்ல, அது புத்திக்கு. 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் மூச்சுக்காற்றையும் 4 மணி நேரம் ஓசோன் காற்றையும் தருதும் துளசி. இது சும்மா நம்ம முன்னோர்கள் துளசியை நட்டு வச்சு சுத்திட்டு வரல, அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த வேப்ப மரம் பகல்ல மூச்சு காற்றை கொடுக்கும், இரவுல கரியமலை வாயுங்கிற நச்சு காற்றை வெளியிடும். அதனாலதான் வேப்ப மரத்துக்கு கீழே இரவுல படுக்காதேம்பா, மூச்சு திணறல் வரும். அதை நம்ம முன்னோர்கள் பேய் வந்து நெஞ்சில அமுக்குதும்பா, அது தெரியல, அதான் கற்பிக்கல, அவ்வளவுதான். இதை நுட்பமா நம்ம விளங்கணும். நதிகள் புனிதமானதுங்கிறோம். ஆமா, நதி மட்டும்தானா? அப்ப கடல்? கடல் இல்லாம நதி வந்துச்சா? மலை இல்லாம அருவி வந்துச்சா? அருவி இல்லாம ஆறு வந்துச்சா? இது ஒரு தொடர்ச்சி, இது ஒரு சுழற்சி. கடல் நீர் வந்து சூரிய வெப்பத்தில் நீராவியாகி மேல போகுது, ஆனால் அது மேகமாகாது. அப்ப எப்போது அது மேகமாகிறது? பறவைகளின் வியர்வை, மனிதர்களின் வியர்வை, விலங்குகளின் வியர்வை, குறிப்பாக மரங்களின் வியர்வை, இதெல்லாம் நீராவியாகி மேல போகுது. போகும்போதுதான் அது ஒரு அடர்த்தியை, ஒரு கனத்தை பெறுது. பெற்று ஏற்கனவே சுற்றி கொண்டிருக்கிற காற்று மண்டலம் சுற்றி கொண்டிருக்கிற தூசி, கரி இதெல்லாம் சேர்ந்துதான் மேகமாக உருவெடுக்குது. அதை காற்று நகர்த்தி கொண்டு போகுது. அதை தடுத்து நிறுத்துகிற மதில் சுவர்களாக பேரரணாக மலைகள் இருக்குது. மலைகள் மீது 100 அடி 200 அடிக்கு அடர்ந்து உயர்ந்து வளர்ந்திருக்கிற மரங்கள் தான் அந்த மேகத்தை மழையாக அறுவடை செய்து பூமிக்கு கொண்டு வருது. இந்த நுட்பமா விளங்கணும். எங்கே எங்கே குளிர்ச்சியாக இருக்கிறதோ அங்கு மேகம் மழை கொட்டுது, போய்கிட்டே இருக்குது. எங்கே குளுகுளுன்னு இருக்குதோ அங்க கொட்டுது. இல்லைன்னா திருப்பி வந்து கடல்லே கொட்டிடுதுன்னா கடல் எப்பவும் குளிர்ச்சியா இருக்கு. எங்க அப்பா நம்மால் வேற சொல்றாங்க, நம்ம கண்ணதாசன் எவ்வளவு அர்த்தமா எழுதியிருக்காரு பாருங்க அப்படின்னு. உலகத்துல கலை, இலக்கியம் இதையெல்லாம் போற்றுகிற சமூகங்கள் தான் வாழுது. அப்படி இது ஒரு முன்னுதாரணம், ஒரு தொடக்கம். ஏன் எல்லா இடங்கள்லையும் என் சகோதரன் விவேக்கை பற்றி நான் பேசுறேன்னா, அவர் செய்கிற பணியை எல்லோரும் செய்ய தொடங்குங்கள்ங்கிற ஒரு ஒரு உந்துதலாவது ஒரு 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 வரட்டுங்கிறது தான். என் தம்பி குல் சுரேஷ் பேசினார்ல, அண்ணன் இதை சொல்றாரு, இதை பேச நான் கேட்கிறேன்ட்டு. அப்ப ஏன் நாம் அதை செய்யக்கூடாது? என்னுடைய தம்பிகள் எத்தனையோ பேர் வந்து அரபு நாடுகளில் அல்லது மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகளில் 3 லட்சம் 4 லட்சம் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த பிள்ளைகள் என்னுடைய பேச்சை கேட்டு அந்த வேலையை வேணான்னு விட்டு வந்து இங்கே ஊரில் 10 ஏக்கர் 20 ஏக்கர் நிலங்களை வாங்கி இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கான்.
நீங்க ஒன்றை வந்து நீங்க எல்லாருமே நீங்க கவனிக்க தவறுங்கிறீங்க. வளர்ச்சி என்று என் தேசம் பேசுது, அதுக்கு தகுதியே கிடையாது இந்த நாட்டுக்கு பேசுறதுக்கு. 130 கோடி மக்களுக்கு செல்போன் கொடுக்க, அலைபேசி கொடுக்க திட்டம் வச்சிருக்க, வரவேற்கிறேன். கார் கொடுக்க திட்டம் வச்சிருக்க, வரவேற்கிறேன். தொலைக்காட்சி கொடுக்க திட்டம் வச்சிருக்க, வரவேற்கிறேன். ஆனால் நீரும் சோறும் கொடுக்க திட்டம் வச்சிருக்கியா? இல்ல. கார் இல்லை என்று எந்த நாட்டிலும் புரட்சி வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வருவதை தடுப்பதற்கே அவனும் இருந்ததில்லை. இதுதான் இங்க இருக்கிற சிக்கல். நீங்க இவ்வளவு பெரிய நாடு, தெற்காசிய பிராந்தியத்தில் மிகப்பெரிய துணைக்கண்டம், 130 கோடி மக்கள் தொகை கொண்ட என் தேசம், என் நாடு, 6 கோடி மக்கள் தொகை என்ன பிரான்ஸ், ஐரோப்பிய நாட்டில் ஒன்றியத்துக்குள்ள ஒரு சின்ன நாடு பிரான்ஸ். அதுல போய் தன் நாட்டின் பாதுகாப்புக்கு போர் விமானம் வாங்குது ரபேலுங்கிறதுல. 126 ஒப்பந்தம் போட்டோம், அதுல 26 தான் வாங்கணும், அதுல 36 தான் வாங்கணும். விமானத்தை வாங்கிட்டு வாங்கினா நாட்டோட மானத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கணும். இந்த இடத்துல நீங்க ஒவ்வொரு நாட்டின் என் உடன் பிறந்தவர்கள், என் தேசத்தின் மக்கள் ஒவ்வொருத்தரும் எழுப்பி பார்க்க வேண்டிய கேள்வி, இவ்வளவு பெரிய தேசம் ஒரு நாட்டில் போர் விமானத்தை தன் நாட்டின் பாதுகாப்புக்கு வாங்குது அப்படின்னா, உன் நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்கு ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்வதில் கூட நீ தற்சார்பு அடையல, தன்னிறைவு அடையல. நீ வளர்ச்சியை பத்தி ஏன் பேசுற? நீ உலங்கூர்தி வாங்கின ஹெலிகாப்டர் எங்க வாங்கின? இத்தாலியில். அதுல 200 கோடிக்கு மேல ஊழல், அது கேட்கல, விட்டாங்க எல்லாம். நல்லா கவனிச்சுக்கணும். ஹெலிகாப்டர் இத்தாலியில் வாங்குவேன், துப்பாக்கி ரஷ்யாவில் வாங்குவேன், பீரங்கி இஸ்ரேலில் வாங்குவேன், தோட்டம் அமெரிக்காவில் வாங்குவேன், போர் விமானம் பிரான்ஸில் வாங்குவேன். எந்த நாட்டோட சண்டை போடுவேன்? பாகிஸ்தானோட போடுவேன். ஏன்னா அவன் தான் பாவப்பட்டவர் இருக்கான். இங்க பாருங்க, உலகத்திலேயே கொடுமையான வன்முறை எது என்றால், நாம் அடித்தால் திருப்பி ஒருவன் அடிக்க மாட்டான் என்று தெரிந்து அடிக்கிற வன்முறை அடிக்கிறது இருக்குல்ல, அதான் கொடுமையான வன்முறைன்ற. உனக்கு எவனாவது ஏப்ப சாப்ப கிடைச்சா அவனோட சண்டைக்கு போவேன். பாகிஸ்தான்னா தக்க பதிலடி கொடுப்போம். சீனா லடாக்குக்குள்ள வந்துட்டான்னா பேசி தீர்த்து கொடுப்போம். ஏன்னா அவன் தொலைச்சு போடுவான். ஏன்? அவன் உண்மையிலே ராணுவம் வச்சிருக்கான். அவன் சுதந்திர தினம் குடியரசு தினத்துக்கெல்லாம் ராணுவ அணிவகுப்பு நடத்துறது இல்லையே. ஏன்னா அவன் உண்மையிலே ராணுவ ரகசியம் வச்சிருக்கான். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ரபேல் விமானம் வாங்கிட்டு வந்தீங்க, அவன் பிரான்ஸ் தனக்கு வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு மட்டும்தான் விற்கணும்னு எதுவும் சத்தியம் பண்ணிக்கிட்டானா? அவன் எல்லா நாட்டுக்கும் விற்பான்ல. ஏன்னா அவனுக்கு காசு எந்த முதலாளி கொடுக்குறானோ அந்த முதலாளி கொடுப்பான். இதில் எந்த முதலாளி நீ இங்கே வரு, உனக்கு சொந்த வீட்டில் தொடப்பக்கட்டு இல்லாத நீ தூய்மை இந்தியா ஏன் பேசுகிற? நான் உன் வீட்டை தொடச்சு கூட்டுறதுக்கு ஒரு விளக்கமாறு கிடையாது. நீ எதுக்கு தூய்மை இந்தியாவை பத்தி பேசுற? உன் நாட்டு மக்களை பாதுகாக்க ஒரு விமானம் தயாரித்துக் கொள்ள முடியாத நீ வளர்ச்சியை பத்தி ஏன் பேசுற? ஏன் பேசுற? 70 ஆண்டு கால விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் மனித கழிவை மனிதனே அள்ளிக்கிட்டு இருக்கான். இதுக்கு மாற்று கண்டுபிடிக்க முடியாத உன்னுடைய பொறியியல், உன்னுடைய அறிவியல் எதற்காக? எதற்காக? ஒரு கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுன்னா, ஆழ்குழாய் கிணறுக்குள்ள விழுந்துருச்சுன்னா அந்த குழந்தையை தூக்குவதற்கு துப்பு இல்லை உனக்கு இது வரைக்கும்.